ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் ஃப்ரெண்டு பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை அதிகமாக பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளால் எதுவும் முடியாது அப்படிங்கிற எதுவுமே கிடையாது. நான் உங்கள்கிட்ட நிறைய விஷயம் தான் சொல்லியிருப்பேன். எது நடந்தாலும் நன்மைக்கு இந்த நிலை மாறும் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது சில நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரொம்ப எதிர்பார்த்துட்ருப்போம் ஒரு விஷயம் முடிஞ்சிடும் அப்படிங்கிற ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருப்போம். பட் முடியாது. ஏன் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, நம்ம நம்மளை நம்பி எதுவுமே வாக்கு கொடுக்குறதோ இல்லை செய்கிறதோ கிடையாது. அடுத்தவங்களை நம்பி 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 நம்ம பண்ணக்கூடிய ஒரு ஒரு காரியங்களும் சில நேரங்களில் தடைப்படலாம், சில நேரங்களில் வெற்றிகரமாக முடியலாம். ஓகேவா? அடுத்தவங்களை நம்பி நம்ம ஒரு வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்மளால் அந்த விஷயத்தை செய்ய முடியுமா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. ஏங்கன்னா சப்போஸ் நீங்கள் எதிர்பார்த்தவங்க, நீங்கள் நம்பினவங்க உங்களை பாதியிலேயே கைவிட்டுட்டு போனாலும் அந்த வேலையை உங்களால் செய்ய முடியும், அந்த காரியத்தில் நீங்கள் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்குள்ளே இருக்கணும். அதாவது உங்களுடைய நம்பிக்கை மட்டும்தான் எந்த காரியமும் முடியாத காரியமாக இருந்தால் கூட அதை முடிய செய்யும். ஓகேவா? அதற்கான வல்லமை வந்து நம்மளுடைய எண்ணங்களுக்கு உண்டு. நம்ம என்ன அதிகமாக நினைக்கிறோமோ அது நடக்கும். ஓகேவா? நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் நம்மளோட நினைவுகள் தான் வந்து அதை தூண்டுமா. ஸோ நம்ம எது நடந்தாலும் நல்லதுக்காக கெட்டதாகவே இருந்தாலும் அதையும் நல்லதாக மாற்றக்கூடிய தன்மை எதுக்கு உண்டு அப்படின்னா நம்மளுடைய எண்ணங்களுக்கு உண்டு. ஸோ எது நடந்தாலும் நன்மைக்கு இந்த நிலைமை மாறும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. எந்த காரியத்தை எடுத்தாலும் மற்றவங்களை நம்பி இறங்கிடாதீங்க. முழுமையாக உங்கள் மேலே நம்பிக்கை இருந்தால் மாத்திரம், பிறகு மற்றவங்க மேலே நம்ம நம்பிக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையாக இருந்துச்சு, என்னால் முடியும், கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த செயலை இறங்குங்க, வெற்றி பெறுவீங்க. ஓகேவா? இந்த நாள் இனிய நாள் ஆகட்டும். Okay, bye and take care friends.